பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறைவார்த்தை 22. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்கத்திற்கு தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு ஆளாவார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நவம்பர் மாதத்திலே உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் என்று நம்மால் சொல்ல முடியும். ஏனென்றால் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களால் ஜெபிக்க முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் அந்த ஆத்துமாக்கள் நம்மிடம் உதவியை தேடி வருகின்றன. எனவே நாம் கருத்தாக அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமா மகிழ்ச்சி கொள்கின்றது, விண்ணகத்திற்குள் கடந்து செல்லுகின்றது. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்றார். நமக்கு வாழ்வளித்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நாம் அவரிடம் நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன நபர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் பழக்கப்பட்டவர்களுக்காகவும் அவரிடம் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த ஆத்துமா உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மீட்பு அடைந்து விண்ணகத்தில் போய் பெரும் மகிழ்ச்சி கொள்ளும். எனவேதான் நம்மிடம் நட்பு கொண்டவர்களையும் நாம் நேசித்தவர்களையும் நினைத்து நாம் ஆண்டவரிடம் இந்த நாளிலே மன்றாட வேண்டும். அவ்வாறு மன்றாடக்கூடிய வேளையிலே நாம் அவர்களுக்கு ஒரு கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களும் நமக்காக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த நாளிலே மத்தேயு நற்செய்தியில் இருந்து நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக நமக்கு சொல்லுகின்றார். நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலே சினம் கொள்கின்றோம். குறிப்பாக யார் மீது சினம் கொள்கின்றோம்? நமது தாய் தகப்பன் மீது சினம் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் நம்மை மிகவும் நேசிக்கிறபடியினால் அதிகமாக சில பிரச்சனைகளால் நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி அவர்களை தவறாக பேசிக்கூட இருந்திருக்கலாம். அவர்களை ஆண்டவர் நமக்கு ஒரு தாயாக தகப்பனாக கொடுத்திருக்கின்றார். எனவே அவற்றை மறந்து நாம் அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம் மீது கோபம் கொள்ளுகிறவராய் இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நல்ல ஒரு மனதை நமக்கு கொடுப்பார், ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் நாமும் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, உத்திரிக்க ஸ்தலத்தில் நமது நண்பர்களும் உறவினர்களும் உண்டு. நமக்கு தெரியாது நம்மோடு கூட பயணித்தவர்கள் உண்மையிலே மோட்ச பாக்கியத்தை அடைந்து விட்டார்களா அல்லது அவர்கள் இன்னும் உத்திரிக்க ஸ்தலத்தில் தான் இருக்கிறார்களா என்பதை நாம் அறிய முடியாது. அந்த ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நடந்த ஒரு புதுமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஜெர்மனி நாட்டிலே உர்ஸ்பர்க் என்னும் நகரில் ஒரு மருத்துவமனை இருக்கின்றது. அங்கு போரினால் கடும் காயப்பட்டவர்களை கொண்டு அந்த மருத்துவமனையில் சேர்ப்பார்கள். அந்த மருத்துவமனையில் வைத்து அங்கே மருத்துவர்கள் வந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பார்கள். அப்பொழுது அந்த மருத்துவமனையில் வாயில் காவலனாக ஒரு போர் வீரர் நின்றாராம். அவர் எப்படியாவது வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்லி அவருக்குள் ஒரு எண்ணம் இருந்தது. ஏனென்றால் அவர் அந்த இராணுவ பணிக்கு வந்து அந்த மருத்துவமனைக்கு காவலாய் இருந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. அவருக்கு தன்னுடைய தாய் தகப்பனை பார்க்க வேண்டும், தன்னுடைய சகோதர சகோதரிகளை பார்க்க வேண்டும், நண்பர்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இருந்தது. ஆனால் அவரால் போக முடியாத சூழ்நிலை. கடுமையாக போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு புறத்தில் பிண குவியலாய் இருக்கின்றது, இன்னொரு புறத்திலே காயப்பட்ட மக்களை மருத்துவமனையில் கொண்டு சேர்க்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து அவர் அந்த இடத்திலே மனவேதனையோடு இருக்கின்றார். அந்த நேரத்திலே அவரிடம் இன்னொரு இராணுவ வீரர் ஒரு தந்தியை கொண்டு கொடுக்கின்றார். அந்த தந்தியில் இவ்வாறு எழுதப்பட்டு இருக்கின்றது, அவருடைய தகப்பனார் மரித்து போனார் என்று. அதை பார்த்த உடனே, வாசித்த உடனே அந்த போர் வீரனுக்கு மனதுக்குள் ஒரு கடுமையான வேதனையும் ஒரு கண்ணீரும் அவருடைய கண்களில் இருந்து வந்தன.
அதன் பிறகு அந்த தந்தி கொண்டு வந்தவரிடம் அவர் சொன்னார், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு என்னை அழைத்து செல்வாயா என்று சொல்லி அவரிடம் கேட்ட பொழுது அவரும் சரி, நான் அழைத்து செல்கிறேன் என்று இன்னொரு போர் வீரரை அந்த மருத்துவமனையிலே காவலராக வைத்துவிட்டு இரண்டு பேரும் அந்த கோயிலுக்குள் கடந்து சென்றார்களாம். அந்த கோயிலுக்குள் கடந்து சென்ற உடனே இந்த போர் வீரன் முழங்கால் படியிட்டு தன்னுடைய தந்தையினுடைய ஆத்துமாவுக்காக ஒரு ஜெபமாலையை ஒப்பு கொடுத்து அவர் ஜெபிக்க ஜெபிக்க அவரோடு கூட வந்தவர் பதில் மொழி சொல்லி அவர்கள் அந்த ஜெபமாலையை சொல்லி முடித்தார்களாம். அப்பொழுது அவருடைய தகப்பனார் அவருக்கு தரிசனமாகி, என் மகனே, இந்த ஜெபமாலையின் வழியாக என்னுடைய ஆத்துமாவை அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து நீ மீட்டு விட்டாய் என்று சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த ஆத்துமா கடந்து சென்றதாம். அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே இந்த போர் வீரனுக்கு, அந்த தந்தையினுடைய மகனுக்கு மனதில் ஒரு மகிழ்ச்சி. இரண்டு பேரும் அந்த கோயிலில் இருந்து கிளம்பி தன்னுடைய வேலையை பார்ப்பதற்காக கடந்து சென்றார்களாம். பிரியமானவர்களே, இந்த போர் வீரர் தன் தந்தையை உண்மையாக அன்பு செய்தார். அழாமல் இருக்க முடியாது என்றாலும் இறந்த தன்னுடைய தந்தைக்காக அவர் ஜெபித்த பொழுது ஆண்டவர் தாமே அவர் மீது மனம் இறங்கி அந்த ஆத்துமாவை மோட்சத்திற்கு கொண்டு சேர்த்தார். எப்படி தெரியுமா? இந்த போர் வீரன் அங்கு மருத்துவமனைக்கு காயம்பட்டு வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தார். எப்பொழுதும் அவர்களை பார்த்து பேசுவாராம். தன்னால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்வாராம். அவர் செய்த அந்த கைமாறும் அவர் செய்த அந்த ஜெபமாலையும் தன்னுடைய தந்தையை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மோட்ச பாக்கியத்திற்கு அழைத்து சென்றதாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய நாட்களிலே நமது சகோதர சகோதரிகளை அன்பு செய்து, நம்முடைய நண்பர்களை அன்பு செய்து, நமக்கு துரோகம் செய்தாலும், நம்மை பற்றி தவறாக பேசி ஏளனம் செய்தாலும் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபித்து நாம் அந்த ஆத்துமாக்களை மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல நாம் வழிவகுக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்யக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் துக்கம் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே சோகம் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே கவலை வரும் பொழுது, இந்த ஆத்துமாக்கள் நமக்காக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுப்பார்களாம். எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த அருமையான நாளை நாம் பயன்படுத்தி இந்த மாதத்திலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக இந்த மாதம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே இறை அருள் நம்மை சூழ்ந்து வரும். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்தமாக்களுக்காக மனதுருகி நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களுடைய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காகவும் கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்று எங்களுக்கு தெரியாது. வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் உண்டு, கவலைகள் உண்டு, வேதனைகள் உண்டு. மற்றவர்கள் எங்களை ஏளனமாக பேசக்கூடிய வேளையிலே நொறுங்கி போய் விடுகின்றோம். அந்த நேரத்தில் நீரே எங்களுக்கு ஆதரவாய் இருந்திருக்கின்றீர், ஆறுதலாய் கடந்து வருகின்றீர். இந்த நாளிலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களுடைய வேதனை எங்களுக்கு தெரியாது தகப்பனே. ஆனாலும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அந்த ஆத்துமாக்களை மீட்பு பெற்று உமது திரு சமூகத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையாக ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.